எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அவ்வளவுதான். இன்று நிகழ்வு வந்து மிக அருமையாக இருந்தது. ராஜேஸ்வரி அம்மா சொன்னாங்க, தெய்வம், பெண் தெய்வங்களை பற்றி சொன்னாங்க. ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய குலதெய்வமாக வாராகி அம்மனை கும்பிட்டாங்க. வாராகி அம்மன் வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் கும்பிடுவாங்க. எல்லாருமே போய் கும்பிடுவாங்க. எதுக்கு கும்பிடுவாங்கன்னு தெரியாது, இது யாருடைய தெய்வம்னு தெரியாது. அந்த கருத்து இங்கே பதியப்பட்டது. மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி ஆசிரியர் சொன்னார், நம்முடைய மருத நிலத்தில் விளையும் மலர்களையும் செடிகளையும் கொடிகளையும் நாங்கள் வந்து பூங்காவில் கண்காட்சியாக வைப்போம் என்று கூறியது மிக சிறப்புக்குரிய விஷயம். மருத நிலத்தினுடைய தாவரங்கள் என்னவென்று ஆராய்ச்சி செய்ய நானே முடிவெடுத்து விட்டேன். மருத நிலத்தில் என்னென்ன விளையும் அப்படின்னு. இன்னும் பூக்கள், செடிகள், முல்லை, மருதம், அந்த இதெல்லாம் எப்படி வளரும் அப்படின்றதையும் அவர் மிக அருமையாக எடுத்துக்கொண்டார்கள். பாண்டியனுடைய கல்வெட்டுகளில் பா நம்முடைய பாண்டிய பேரரசை பற்றி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம ராஜராஜ சோழனுடைய அந்த கட்டிடம், நம்ம கட்டியிருக்க தஞ்சை பெரிய கோவில் வந்து அந்த அறிவியல் நுட்பமானது. மேலே வந்து பேஸ் மட்டம்லாம் இது கீழே தான் எல்லாரும் பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக போடுவாங்க. நம்மளது மேலே தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. நில அதிர்வு வந்தால் கூட அந்த இது தாங்கும் அளவிற்கு நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்களுடைய பண்பாடு, கல்வி, போர், வீரம், நம்முடைய அறிவியல் அறிவியல் பூர்வ பூர்வமான நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம நீர் வேளாண்மையில் மட்டும்தான் இருக்கோம் என்று. அது மட்டுமல்லாமல் அறிவியலையும் நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம், தஞ்சை கோபுரம் அனைத்திலுமே நம்முடைய உழைப்பு தான் அது. அந்த கலசத்தில் முதல் கொண்டு தேவேந்திர குல வேளாளர்களுடைய பண்பாட்டை உயர்த்தி பிடித்த இன்று இந்த கருத்தரங்கத்தை நிறுவிய ஐயா அவர்களுக்கு மள்ளர் நாகரிக கருத்தரங்கம் என்பது இல்லாமல் நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், வேளாண்மை, உழவர்குடி, நெல்லின மக்கள், செந்தில் மக்கள், அது மட்டுமல்லாமல் நம்முடைய சாரியார் அவர்கள் வந்து நெல், நம்ம நெல் நெல் வகை எண்ணி விடலாம், பல் வகை எண்ண முடியாது என்ற மிக இன்னும் தெரியாமல் தான் இருக்கோம் நம்ம எல்லாருக்குமே. அதே மாதிரி இன்னும் இளைஞர்கள் அனைவரும் இந்த கருத்தரங்கில் நாளைக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்தையும் கூட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு வாய்ப்பளித்த என் இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.